ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. எங்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், கிரக எனர்ஜி கோவில்கள் என்பதை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் நட்சத்திர எனர்ஜி கோவில்களை பலரும் அறிந்திருக்க மாட்டீர்கள். கிரக எனர்ஜி என்று பார்க்கின்ற பொழுது சூரிய பகவானிற்கு திருநெல்வேலி பாபநாசம் சிவன் கோவில், சந்திர பகவானிற்கு திருப்பதி கோவில், செவ்வாய் பகவானுக்கு பழனிமலை, புதன் பகவானுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், குரு பகவானிற்கு திருச்செந்தூர், சுக்கிர பகவானிற்கு ஸ்ரீரங்கம், சனி பகவானிற்கு திருநள்ளாறு, ராகு கேதுகளுக்கு காளகஸ்தி, ராகுவிற்கு தனியாக திருநாகேஸ்வரம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய எனர்ஜி இருக்கின்ற கோவில்களை பலரும் அறிவார்கள். ஆனால் நட்சத்திர எனர்ஜி இருக்கின்ற கோவில்களை பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். இந்த நட்சத்திர எனர்ஜி கோவில்களை பயன்படுத்தி நம்முடைய ஜாதகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எப்படியெல்லாம் தீர்த்து கொள்ள முடியும் என்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் நாம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வருமான தடை, அதே போல குழந்தை பிரச்சனை, திருமண தடை, இடம் வீடு வண்டி வாகன பிரச்சனை, இது போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனை நிச்சயமாக ஒவ்வொரு ஜாதகருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த பிரச்சனைகளை கையாள்வதற்கு இந்த நட்சத்திர எனர்ஜி கோவில்களை நாம் சரியான முறையில் வழிபட்டோம் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல நட்சத்திர எனர்ஜி கோவில்கள் மட்டும் இல்லாமல் நட்சத்திர எனர்ஜி கொண்ட உணவுகள் ஒரு சில நபர்களுக்கு தானம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆக நம்முடைய ஜாதகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை முதலில் காண வேண்டும். உதாரணமாக ஒரு ஜாதகம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது மேஷ லக்னத்திற்கு பார்த்தீர்கள் என்றால் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது மேஷ லக்னத்தில் பிறந்து அவருக்கு குழந்தை பிரச்சனை இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பேரை சொல்லக்கூடிய இடம். அப்பொழுது அவருக்கு குழந்தை பிரச்சனை இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவருக்கு குழந்தை பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதலில் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி எங்கிருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியாகிய சூரியன் உதாரணமாக லக்னத்திற்கு 4இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். 4ஆம் இடத்தில், அதாவது மேஷ லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாகிய சூரிய பகவான் கடகத்தில் அமர்கின்ற பொழுது கடக ராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் தான் இந்த சூரிய பகவான் அமர்ந்திருப்பார். உதாரணமாக சூரிய பகவான் பூசம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்போது சூரிய பகவான் பூசம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை கிடைக்கவில்லை, குழந்தை பேறு தள்ளி போகின்றது என்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் அந்த பூசம் நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோவிலுக்கு செல்ல வேண்டும். அப்பொழுது இந்த பூசம் நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி எந்த கோவிலில் இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது குச்சனூரில் இருக்கின்ற, தேனி மாவட்டம் குச்சனூரில் இருக்கின்ற சனீஸ்வரன் கோவிலில் பூசம் நட்சத்திரத்தினுடைய எனர்ஜியானது இருக்கின்றது. அப்பொழுது அந்த ஜாதகர் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு சென்று முறையான வழிபாடுகளை அந்த பூசம் நட்சத்திரம் அன்று செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு குழந்தை பேரானது கிடைக்கும். ஆக நாம் இந்த விஷயங்களை சரியாக கையாண்டோமானால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியிருக்கின்றது. நாம் அந்த நட்சத்திர எனர்ஜி கோவிலுக்கு செல்கின்றோம் என்றால் உங்களுடைய நட்சத்திர அடிப்படையில் தாராபலன் இருக்க வேண்டும். உதாரணமாக அந்த ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்வோம். உத்திரம் நட்சத்திரத்திற்கு 24வது நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரம். அப்பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். அதிலும் சனி பகவான், அதாவது அந்த பூசம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சனி பகவான் மட்டும் வலுவாக இருக்க வேண்டும். மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வலுவாக இருக்க வேண்டும் என்றால், நல்ல பலன் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் 6, 8, 12 மறைய வேண்டும் அல்லது நீசம் பெற வேண்டும். இதுதான் விதி. அப்படி ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்து 5ஆம் அதிபதியாகிய சூரியன் பூசத்தில் அமர்ந்து தாராபலன் அடிப்படையில் அந்த பூசம் நட்சத்திரம் சிறப்பாக இருந்து சனி பகவானும் வலிமை பெற்று இருக்கின்ற பொழுது 100% அடித்து சொல்லலாம், அந்த ஜாதகர் அந்த குச்சனூரில் இருக்கின்ற சனீஸ்வரனை பூசம் நட்சத்திரம் அன்று சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு குழந்தை பேறு என்பது கிடைக்கும். இப்படி நாம் அந்த நட்சத்திர எனர்ஜி கோவிலை பயன்படுத்தி கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் இது இருக்காது. உதாரணமாக மேஷ லக்னம் 5ஆம் அதிபதி சூரிய பகவான் பூசத்தில் இருக்கின்றார், தாராபலன் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். நட்சத்திர தாராபலன் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது அந்த ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம் என்று வருகின்ற பொழுது அஸ்தம் நட்சத்திரத்திற்கு 23வது நட்சத்திரமாக இந்த பூச நட்சத்திரம் வரும். இத்தகைய சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த ஜாதகர் அந்த குச்சனூர் சனீஸ்வரன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் அது ஒரு பரிகாரம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். பூசம் நட்சத்திரம் என்பது விளாம்பழத்தை குறிக்கின்ற ஒரு நட்சத்திரம், சாம்பார் சாதத்தை குறிக்கின்ற ஒரு நட்சத்திரம். அப்பொழுது மேஷ லக்னத்தில் பிறந்து 5ஆம் அதிபதி பூசத்தில் இருந்து தாராபலன் வராத பட்சத்தில் அந்த ஜாதகர் அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்றால் சாம்பார் சாதத்தை ஒரு 6 நபர்களுக்கு அல்லது 15 நபர்களுக்கு தானம் செய்துவிட்டு வந்தாரானால் கண்டிப்பாக அவருக்கு குழந்தை பேறு என்பது கிடைக்கும். இதே போன்று அந்த ஜாதகத்தில் பாதகாதிபதியாகிய சனி வலுப்பெற்று விட்டால் கண்டிப்பாக செல்லக்கூடாது. இதில் ஒரு சில விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் மேஷ லக்னத்திற்கு உதாரணமாக சனி பகவான் லக்னத்திற்கு 2இல் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நாம் பூசம் நட்சத்திர கோவிலுக்கு செல்லக்கூடாது. அதற்கு மாற்றாக என்ன செய்ய வேண்டும் என்றால், பாதகாதிபதியானவர் லக்னத்திற்கு 2இல் இருக்கின்றார், அது காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு. அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்தால் அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், என்ன வாழ்வியல் பரிகாரங்கள் செய்தால் அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, 11ஆம் அதிபதி சனி 2இல் இருக்கின்ற பொழுது 11ஆம் இடம் என்றால் அடிமை விலங்குகள். அப்பொழுது தெரு நாய்கள், தெரு பூனைகளுக்கு சனிக்கிழமை நாளில் உணவளிப்பதும், அதே போல ஊனமுற்ற ஆசிரமங்களுக்கு, ஊனமுற்ற நபர்களுக்கு சனிக்கிழமை நாளில் உணவளிப்பதும், இது போன்ற விஷயங்கள் அவருக்கு அந்த குழந்தை பேரை கிடைப்பதற்கான வழிவகைகளை நிச்சயமாக செய்யும். ஆக நாம் சூழ்நிலை அறிந்துதான் ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டும். இப்படி ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் பாதிப்பு ஏற்பட்டால் இப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்யலாம். இதே போன்று ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நட்சத்திர எனர்ஜி கோவில்கள் என்று இருக்கின்றது. எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த நட்சத்திர எனர்ஜி மிக்க கோவில்களுக்கு செல்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் இருக்கின்ற இருள் நீங்கி நன்மைகள் என்பது நிச்சயமாக நடைபெறத் தொடங்கும். அதே போல் வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் கன்னியா லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு வருமானம் ரீதியான பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. அவர் வாழ்க்கையில் சம்பாத்தியம் வரக்கூடிய சூழ்நிலை என்பது மிக குறைவாக இருக்கின்றது, அல்லது சம்பாத்தியம் வந்தாலும் அந்த சம்பாத்தியம் நிலைக்காமல் போய்கொண்டிருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் சம்பாத்தியத்திற்குண்டான பாவகம் எதுவென்றால் லக்னத்திற்கு 2ஆம் பாவகம். அப்பொழுது லக்னத்திற்கு 2ஆம் பாவகம் அதிபதி யார் என்றால் சுக்கிர பகவான். கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் 2ஆம் அதிபதி யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது சுக்கிர பகவான் உதாரணமாக ஏதேனும் ஒரு இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். உதாரணமாக 2ஆம் அதிபதியாகிய இந்த சுக்கிரன் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் ஆட்சி நிலையில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது 9ஆம் இடம் என்பது கன்னியா லக்னத்திற்கு 9ஆம் இடம் என்பது ரிஷபமாக வரும். அப்பொழுது இந்த ரிஷப ராசியில் எந்தெந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கின்றது என்றால், உதாரணமாக சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது, சந்திர பகவானுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்றது, அதே போல செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கின்றது. உதாரணமாக அவருக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அவருக்கு வருமானம் நல்ல முறையில் வர வேண்டும் என்றால் அந்த ரோகிணி நட்சத்திரத்தை அவர் ஆக்டிவேட் செய்ய வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தை எப்படி ஆக்டிவேட் செய்வது என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த எனர்ஜி எங்கிருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது திருநாகேஸ்வரத்தில் இருக்கின்றது. அப்பொழுது திருநாகேஸ்வரம் சென்று அந்த ரோகிணி நட்சத்திரம் அன்று சென்று முறையான வழிபாடுகளை செய்து கொண்டார்களானால் கண்டிப்பாக அவருடைய வருமான ரீதியான விஷயங்களில் உயர்வுகள் என்பது கிடைக்கும். இங்கே ஒரு நிலையை கவனிக்க வேண்டும். ஒருவேளை ஜாதகத்தில் தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில், உதாரணமாக ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கொள்வோம், உதாரணமாக பரணி நட்சத்திரம் என்று எடுத்துக்கொள்வோம். அந்த ஜாதகர் பரணி நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். அதே போல இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது ரோகிணி நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால் அந்த ஜாதகர் இந்த இடத்தில் கோவிலுக்கு செல்ல வேண்டுமா செல்லக்கூடாதா என்று பார்க்கின்ற பொழுது கோவிலுக்கு செல்லக்கூடாது. ஏனென்றால் தாராபலனும் இல்லை. அதே போல அந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சந்திர பகவானும் 8இல் இருக்கின்றார். அவர் பரணி நட்சத்திரம் என்று பார்க்கின்ற பொழுது மேசராசியில் தான் சந்திரன் இருப்பார். இந்த சூழ்நிலையில் அவர் என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்தால் அவருக்கு வாழ்வில் உயர்வு கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது அந்த ஜாதகர் ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற நாள் அன்றும் வெள்ளிக்கிழமை நாளன்றும் தயிர் சாதம் தானம் கொடுக்க வேண்டும். அதே போல கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார் என்றால் 11ஆம் அதிபதி சந்திரன். அவர் 8இல் இருக்கின்ற போது காலபுருஷனுடைய முதல் வீடாக அமைந்துவிடும். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் திங்கட்கிழமை நாளில் வெண்பொங்கல் தானத்தை செய்யலாம். திங்கட்கிழமை நாளில் மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்களுக்கு வெண்பொங்கல் தானத்தை செய்ய வேண்டும். இப்படி சில நேரங்களில் வாழ்வியல் பரிகாரங்களை செய்து அந்த இரண்டாம் இடத்தினுடைய அந்த வருமான சூழ்நிலைகளை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். ஒருவேளை அந்த ஜாதகர் ஏதேனும் ஒரு நட்சத்திரம், உதாரணமாக அந்த ஜாதகர் மிருகசீரிஷம் நட்சத்திரம் என்று எடுத்துக்கொள்வோம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். அப்பொழுது தாராபலன் சிறப்பாக அமைந்து சந்திரனும், அதான் நான் சொன்னேன், சந்திரன் மிருகசீர்ஷத்தில் என்று பார்க்கின்ற பொழுது ரிஷபத்தில் தான் இருப்பார். அப்பொழுது உதாரணமாக சூரியன் மீனத்தில் இருக்கின்ற போது அது வளர்பிறை சந்திரனாக அமைந்துவிடும். அப்பொழுது கன்னியா லக்னத்தில் பிறந்து இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிரன் 9ஆம் இடத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து அது அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரமாக இருக்கின்ற பொழுது 27வது நட்சத்திரமாக ரோகிணி நட்சத்திரம் வரும். அதே போல அந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அதிபதியான சந்திர பகவானும் 9ஆம் இடத்தில் உச்சநிலை அடைகின்ற பொழுது உறுதியாக அடித்து சொல்லலாம், அந்த ஜாதகர் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது வெள்ளிக்கிழமை நாளிலோ ரோகிணி நட்சத்திரம் அன்றோ சென்று அவர் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம், தன ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லி இருக்கின்றேன், ஒரு திசையில் மட்டும் அந்த சூழ்நிலைகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது.
எந்த திசையில் அந்த ரோகிணி நட்சத்திரத்துடைய தன்மை முழுமையாக வேலை செய்யாது என்று பார்க்கின்ற பொழுது, உதாரணமாக நாம் சுக்கிரனைத்தான் சொன்னோம். சுக்கிரன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருப்பதால் சூரிய திசை சூரிய புத்தி நடக்கின்ற காலகட்டங்களில் மட்டும் இதை தவிர்த்து விடலாம். மற்ற நேரங்களில் இந்த கோவிலுக்கு அனுதினமும், அதாவது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் நீங்கள் சென்று வருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்வில் தன ரீதியான விஷயங்களில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சரி, அடுத்ததாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு லக்னம், கும்ப லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஜாதகர் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்கின்ற ஜாதகராக இருந்தால் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை, உதாரணமாக 3ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் செவ்வாய். சொந்த தொழில் என்று பார்க்கின்ற பொழுது நாம் செவ்வாய் பகவானைத்தான் எடுப்போம். ஏனென்றால் 10ஆம் இடம் என்பதுதான் சொந்த தொழில். அப்பொழுது 10ஆம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஏதேனும் ஒரு இடத்தில், உதாரணமாக லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு இடத்தில், லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் 5இல் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அவர் பிறந்த நட்சத்திரம் என்ன என்பதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக அவர் பிறந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் ரேவதி நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரமாகத்தான் புனர்பூச நட்சத்திரம் வரும். அப்பொழுது கும்பலக்னத்திற்கு தொழிலை சுட்டிக்காட்டக்கூடிய செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது புனர்பூச நட்சத்திரத்தில், அதாவது அவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அந்த நட்சத்திர எனர்ஜி கோவிலுக்கு செல்கின்ற பொழுது உறுதியாக கிடைக்கும். அப்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி எங்கே இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது ஆலங்குடி குரு பகவான் கோவிலில் இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய எனர்ஜியானது இருக்கின்றது. அப்பொழுது அந்த குரு பகவானும் அந்த 10ஆம் அதிபதி நின்ற அந்த செவ்வாய் பகவான் என்ற நட்சத்திராதிபதியாகிய புனர்பூசத்தின் அதிபதியாகிய குரு பகவானும் லக்னத்திற்கு சுபஸ்தானங்களில், உதாரணமாக லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலோ அல்லது 11ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ நல்ல நிலையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது நட்சத்திர தாராபலனும் சிறப்பாக இருக்கின்றது, அந்த அதிபதியும் நன்றாக இருக்கின்ற பொழுது உறுதியாக சொல்லலாம் அந்த ஜாதகருக்கு தொழில் ரீதியான மேன்மைகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்பொழுது அந்த ஜாதகர் எங்கு செல்ல வேண்டும் என்றால் ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அப்படி சென்று வருகின்ற பொழுது 100% உயர்வை அந்த ஜாதகர் நிச்சயமாக சந்திப்பார். அதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இப்படி அந்த நட்சத்திர எனர்ஜி இருக்கின்ற கோவில் என்ன என்று பார்த்து அங்கு சென்று வருகின்ற பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்திற்கு ஜாதகர் நிச்சயமாக செல்வார். சரி, அடுத்தபடியாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் துலா லக்னம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது இந்த துலா லக்னத்திற்கு 4ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள், அவருக்கு 4ஆம் இடம் சார்ந்த இடம் சார்ந்த வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் எப்பொழுதும் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது நான்காம் அதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நான்காம் அதிபதி சனி ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ஐந்தாம் இடத்தில் கும்பராசியில் 3 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கின்றது. செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான அவிட்டத்தின் 3, 4 பாதங்கள், அதே போல ராகு பகவானுடைய நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்கள், குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 பாதங்கள் என்று 9 பாதங்கள் அதில் இருக்கின்றது. அப்பொழுது இந்த துலா லக்னத்தில் பிறந்து அவர்களுக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கின்றது என்றால் அந்த சனி பகவான் உதாரணமாக சதயத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சதயத்தில் இருக்கின்ற பொழுது அந்த சதய நட்சத்திரத்தினுடைய எனர்ஜி கோவிலுக்கு அந்த ஜாதகர் சென்று வருகின்ற பொழுது பரிபூரணமான ராஜயோகத்தை அந்த ஜாதகர் அடைவார். முக்கியமாக அவர் ஏதேனும் ஒரு நட்சத்திரமாக வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக அந்த ஜாதகர் மகம் நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் மகம் நட்சத்திரத்திற்கு சதயம் நட்சத்திரமானது 15வது சுப நட்சத்திரமாக வரும். அப்பொழுது ஜாதகத்தில் அவருக்கு ராகு பகவானும் நன்றாக இருந்தால் துலா லக்னம் நான்காம் அதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சதயத்தில் இருந்து அவர் பிறந்த நட்சத்திரம் மகமாக இருந்தால் 15வது நட்சத்திரமாக சதயம் நட்சத்திரம் வரும். அந்த ஜாதகத்தில் சதயத்தினுடைய அதிபதியாகிய ராகு பகவானும் சுபஸ்தானங்களில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு சதயம் நட்சத்திரம் அன்று சென்று வருகின்ற பொழுது மிக யோகமான நிலைகளை அவருக்கு இடம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு சென்று வருகின்ற பொழுது அத்துணை தோஷங்களும் விலகி நன்மைகள் என்பது ஏற்படும். ஜாதகத்தில் ஒருவேளை சதயம் நட்சத்திரம் உதாரணமாக பூரத்தில் பிறந்திருந்தால் 14வது நட்சத்திரமாக சதயம் வரும். ஜாதகத்தில் ராகு பகவான் நலமாக இருக்கின்ற பொழுது அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு ஒரு 4 நபர்களுக்கு கருப்பு திராட்சை பழத்தை தானம் செய்துவிட்டு வந்தாரானால் கண்டிப்பாக அவருடைய தோஷங்கள் விலகி நன்மைகள் என்பது நிச்சயமாக நடைபெறும். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருக்கின்றது என்பதை பாருங்கள். அப்பொழுது அந்த பிரச்சனைக்கு உண்டான பாவகம் என்ன என்று பாருங்கள். அந்த பாவகாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்று பாருங்கள். நட்சத்திரம் சிறப்பாக இருந்தால், தாராபலனும் நன்றாக இருந்து அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியும் சிறப்பாக இருந்தால் நீங்கள் அந்த எனர்ஜி கோவிலுக்கு சென்று வருகின்ற பொழுது 100% ராஜயோக பலன்களை நிச்சயமாக அடையலாம். ஒருவேளை தாராபலனும் இல்லை கிரக பலனும் இல்லை என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு தகுந்த அதற்கென்று நட்சத்திரத்திற்கென்று உணவுகள் இருக்கின்றது. அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் ஒன்றும் இருக்கின்றது, தானம் செய்யக்கூடிய உணவுகள் என்றும் இருக்கின்றது. அந்த உணவை தானம் செய்து வந்தால் கூட போதும், உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற அத்துணை பிரச்சனைகளும் நிச்சயமாக விலகும். ஆக ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த நட்சத்திர எனர்ஜி அறிந்து அந்த நட்சத்திர எனர்ஜியை கோவிலுக்கு சென்று பலப்படுத்திக் கொள்ள முடியுமா அல்லது தான தர்மங்கள் செய்து பலப்படுத்திக் கொள்ள முடியுமா என்று அறிந்து உங்கள் ஜாதகத்தை வலிமையான முறையில் பார்த்து இயக்கினீர்கள் என்றால் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக சந்திக்கும். அனைவரும் நலம் பெற வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.